Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 85 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 85 சென்ட் தென்னந்தோப்பு வந்து நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் கிணத்துக்கடவு லொக்கேஷனில் ஒரு அழகான தென்னந்தோப்பு, ஒரு சின்ன லேண்டு, 1 ஏக்கர் 85 சென்ட் 90 சென்ட் வாங்கி ஒரு அழகான வீடு, swimming pool எல்லாம் கட்டி வீக்கெண்டுக்கு வந்துட்டு போகலாம். கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டு போகிறதுக்கு பக்கமாக எதிர்பார்க்குறீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிற ப்ராப்பர்ட்டி 100% சூட்டபுளாக இருக்குங்க. அதே மாதிரி பாருங்கள், தொட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் பாய்க்கிறதுக்கு வந்து நல்லா சௌரியமாகவும் ஒரு swimming pool மாதிரியும் வந்து கொஞ்சம் பிளானிங்காக கட்டியிருக்காங்க. அது போக ஒரு அழகான வீட்டோடு வந்து அமைஞ்சிருக்கு. எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு காமனாக சில பேர் விரும்ப மாட்டாங்க, செப்பரேட்டாக பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இந்த 85 சென்ட்டில் வந்து எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடுது. போர் வந்து உங்களுக்கு தனி போர் உங்களுக்கு வந்துடுதுங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு தனி போர் உங்களுக்கு வந்துடுது. சர்வீஸ் வந்து தனி சர்வீஸ் பாருங்கள், கம்பத்தில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். கிணத்துக்கடவுலேருந்து மேக்ஸிமம் வந்து கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிரைவில் வந்து லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. தொட்டி வந்து டபுள் பர்பஸ், நீங்கள் வந்து தண்ணீர் காட்டுக்கு பாய்க்கிறதுக்கு போர்லேருந்து தண்ணீர் எடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு தொட்டியில் வந்து நிறைஞ்சிரும். அது போக உங்களுக்கு அப்படியே நீங்கள் swimming pool யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீக்கெண்டுனா FARM HOUSE அப்படின்னாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வீக்கெண்டு மந்த் எண்டு வந்து சும்மா ஒரு ஃபார்மில் வந்து கொஞ்சம் என்வாயன்மெண்ட்டை வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி லேண்டாக வந்து இந்த லேண்டை அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குது. லீகலும் ரொம்ப கிளியராக இருக்குது. சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து தண்ணீர் வந்து பாய்ச்சிக்கிறாங்க. எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் பாய்ச்சிக்குது. ஸோ எல்லாமே செப்பரேட்டாக வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து கம்பல்சரி இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாட்டு மரங்கள் வந்து ஒரு 60 ட்ரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லா மரங்களுமே காப்புத்திறன் கொண்டு இருக்குது. ஒரு கொய்யா மரம் வந்து நம்ம லேண்டில் இருக்குது. எல்லாமே முழுவதுமாக கம்பி வேலி போட்டாங்க. எந்த ஒரு இடத்துலையும் வந்து நம்ம உள்ள என்ட்ரன்ஸாக இருக்கு இல்லை. தனி கம்பி வேலி போட்டு தனி கேட்டு நம்ம வந்து நீட்டாக வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி தடமும் வந்து செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு இருக்குது. ரோடு ஃபேஸ்லேருந்து பக்கமாக தான் வந்து உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்கு. Main highway Pollachi to Coimbatore main ஹைவேலேருந்து ஒரு 5 to 7 மினிட்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு பக்கமாக இருக்குங்க. மேக்ஸிமம் வீடியோவில் இந்த லேண்டை பார்த்துட்டு யாருமே லேட் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா இந்த மாதிரி வீட்டோட அதே மாதிரி தனி போர் தனி சர்வீஸோட வந்து லேண்ட்ஸ் அதிகபட்சமாக கிடைக்கிறது இல்லை. கூட்டில் வந்துடுது அல்லது வந்து ரொம்ப பக்கமாக கிடைக்கிறது இல்லை. எல்லா அம்யூனிட்டிஸோட வந்து லேண்டு ஏதாவது ஒரு லேண்டு தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட லேண்டு கிடைக்கல உடனே அதை அமைச்சுக்க பாருங்கள். நம்ம வீடியோ கொடுத்த செகண்டில் நமது ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து வாங்கி கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. வேறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்டென்ஷனில் ஒரு அதிகப்படியான லேண்டு கிடைக்கிறங்காட்டி ஒரு 2-3 ஏக்கர்ஸ் வந்து வாங்குற மாதிரி பிளான் பண்ணாங்காட்டி மட்டும்தான் கொடுக்குறாங்க. மற்றபடி பிரச்சனைகளோ இல்லை பக்கத்தில் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. எல்லாமே நல்லா இருக்குது. லேண்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்க்கும் பொழுது யாருக்காக இருந்தாலும் 100% லேண்டு பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவையான அனைத்துமே நம்ம லேண்டு இருக்குது. நல்ல காமான பிளேஸில் அமைஞ்சிருக்கு. இதை விட வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வேணாலுமே நம்ம சொல்கிறோம். மேக்ஸிமம் எல்லாமே கிளியராக சொல்லியாச்சுங்க. எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது நம்ம ஓம் சாய் செட்டில் பிஸ்னஸ் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவீங்க.
இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உடனே நாங்கள் வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். உடனே அப்டேட்ஸ் கிடைக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day.